அழிக்கப்பட்ட இந்த பூமி உருண்டையை முற்றிலும் சரி செய்த பின் மீண்டும் இயக்கத்தை தொடங்குவார்கள். அப்படி தொடங்கும் போது வாயுக்களால் இந்த பூமி முழுவதும் முதலில் நிரப்பப்படும். முதலில் இயற்கைகளை பூமிகளில் உருவாக்குவார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். அது வளர்ந்து உணவு தரக்கூடிய சூழ்நிலை உருவானதும் 500 வகையான பறவை இனங்கள், 500 வகையான ஊர்வன விலங்குகள் என்று பூமிக்கு அனுப்பப்படும். அவைகளின் இனப்பெருக்கம், ஆயுட்காலம் கண்காணிக்கப்படும். அவைகளில் தவறு நடக்கிறதா என்று டொமினிக்குகளால், டொமினிக்குகள் என்பது வானுலக விஞ்ஞானிகளை குறிக்கும் சொல், சோதிக்கப்பட்டு ஒருவேளை தவறுகள் நடந்தால் அதை உடனே சரி செய்து இனி பூமிக்கு மனிதனை அனுப்பலாம் என அறிக்கை கொடுப்பார்கள். வகை வகையாக இறங்கும் பறவைகள், மிருகங்கள், தாவர வகைகள், உணவு தானியங்கள், இப்படி பூமியில் மனிதனுக்கு தேவைப்படும் பொருள்கள் அனைத்திற்கும் ஒவ்வொரு ஆன்மா, ஒவ்வொரு பொருளுக்கும் தங்கள் ஆன்மாவை ஒப்படைக்க வேண்டும். உதாரணத்திற்கு மனிதனுக்கு அரிசி என்ற உணவு வகை இறுதி யுகம் வரை தேவை என்றால் அதற்கு உயிர் கொடுக்க வரும் ஆன்மாக்கள் கோடான கோடி ஆண்டுகள் தங்களை மண்ணிற்குள் புதைக்க ஒப்பந்தம் செய்து கொண்டு அந்த தியாக பணிக்கு தங்களை தயார் செய்வார்கள். வானில் மிகவும் போற்றப்படும் ஆன்மாக்களாகவே இவர்களை பார்ப்பார்கள். அந்த தாக்கமே பூமியில் பிறக்கும் ஆன்மாக்கள் இயற்கைக்கு விழா எடுப்பது, உணவுப் பொருளை வீணாக்க கூடாது என்று நமக்கு சிறு வயதிலிருந்தே சொல்லிக் கொடுப்பார்கள். சில வகை பொருட்கள், மிருகங்கள், தாவரங்கள், பயிர் வகைகள் இனி பூமிக்கு தேவையில்லை என முடிவெடுக்கும் போது அந்த ஆன்மாவை வெளியே எடுத்து விடுவார்கள். அதன் பின் எடுக்கப்பட்ட மிருகமோ பறவைகளோ தாவரங்களோ தானியங்களோ பல்கி பெருகாமல் இருப்பது மட்டும் வாழ்ந்து மடிந்து காணாமல் போகும். இந்த வகை மிருகம் ஒன்று இருந்தது, இந்த வகை மூலிகை செடி ஒன்று இருந்தது, இந்த வகை பறவை இனங்கள் இருந்தது, இப்போது அவையெல்லாம் இல்லை என்று மனிதன் பேசிக் கொண்டிருப்பான். இப்படித்தான் நாம் பூமியில் பயன்படுத்தப்படும் அனைத்து வகையான பல்கி பெறும் விஷயங்களுக்கும் ஆன்மாக்கள் தங்களை தியாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போது மனித ஆன்மாக்கள் பூமிக்கு இறக்கப்படும். பூமியில் முதல் முதலாக மனித உருவாக்கம் தாவரத்தின் மூலமாகவே நடைபெற்றது.